வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். முப்பத்தி ஓராவது கவிதை இன்று. புன்னகை பூத்து ஆரியனும் புகழுகின்றான், புறத்தே நான் சுமக்கின்றேன், அகத்தினுள்ளே இன்னதொரு பழங்குப்பை சுமக்கிறாய் நீ என்று உரைத்து விரைந்தவனும் ஏகிவிட்டான். மன்னவன் சொற்பொருளினை யான் கண்டு கொண்டேன், மனத்தினுள்ளே பழம்பொய்கள் வளர்ப்பதாலே இன்னலுற்று மாந்தரெல்லாம் மடிவார் வீணே. இருதயத்தில் விடுதலையை இசைத்தல் வேண்டும். பாருங்க, அந்த குரு உபதேசம், குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவு, பாரதி அதை எத்தனை அழகா அப்படியே படிப்படியா உயர்த்தி கொண்டு வர்றாரு பாருங்க. இவர் உரிமையோட குருவை பார்த்து கேட்டுட்டாரு, என்னப்பா நீ பைத்தியக்காரன் மாதிரி இப்படி ஒரு அழுக்கு கந்தல் மூட்டையை முதுகுல சுமந்துகிட்டு வர. கேட்ட சீடனை பார்த்து குரு கோபப்படவில்லை. அவர் அப்படி ஒரு புன் சிரிப்பு சிரிச்சிட்டு சொல்றாரு, என்னப்பா நான் வெளியில சுமக்கிறேன், நீ உள்ளே உன் மனசுக்குள்ள இதை விட பெரிய அழுக்கு மூட்டையை சுமந்துகிட்டு இருக்கியே. அவ்வளவுதான் பாருங்க, சொல்லிட்டு குரு அவர் பாட்டுக்கு போயிட்டார். பாரதி எவ்வளவு அற்புதமான சீடன்கிறத அடுத்த ஒரு வார்த்தையில நிரூபிக்கிறார் பாருங்க. மன்னவன் சொற்பொருளினை யான் கண்டு கொண்டேன். இந்த குருவை இப்ப மன்னவன்னு சொல்றார். என்ன மன்னவன்? அவர் பைத்தியக்காரன் மாதிரி திரியிறாரு. அவர் எப்படி, எதுக்கு, எந்த தேசத்துக்கு ராஜா என்றால் ஞானம் என்கின்ற உயர்ந்த விஷயத்தை எவ்வளவு எளிமையாக ஒரு சீடனுக்கு புரியும்படி விளக்கியதால் அவர் ஞானவேந்தன். அப்போ அவர் சொன்ன பொருளை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மனசுலதான் நம்ம எத்தனை அழுக்கு வச்சிருக்கோம். பொறாமை, கோபம், பேராசை, வஞ்சம், வெறுப்பு, இவ்வளவும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால துன்பம் தானே இருக்கும் மனித வாழ்க்கையில். உண்மையில் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ பிறந்தவர்கள். நீங்க சின்னஞ்சிறு குழந்தையை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், எப்பொழுதும் சிரிக்கும், எதுக்கு சிரிக்கிறோன்னே தெரியாது. இப்படித்தான் நம்ம பெரியவர்களும் மகிழ்ச்சியாக வாழணும். ஆனா எப்போ மகிழ்ச்சி தொலைகிறது என்றால் இந்த மனசுல இருக்க அழுக்கு குப்பைகள் அதிகமாகும் பொழுது. அதனால வெளியில நம்ம டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிக்கிறது முக்கியம் இல்லை. பாரதி சொல்றார், இருதயத்தில் விடுதலை வேண்டும். இதயத்தில் விடுதலை என்றால் தயவு செய்து லெட் கோன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, விட்டு தள்ளுங்க. தேவையற்ற குப்பைகளை மனசுல சுமக்கவே சுமக்காதீங்க.
அழுக்கான ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு நம்ம யாரும் விரும்புறதில்ல. ஆனா நம்ம மனசை அழுக்கா வச்சுக்கிறத பத்தி கவலையே படுறதில்ல. இந்த மனதின் அழுக்குகள் தான் நம் வாழ்வின் துன்பங்களாக வந்து சேர்கின்றன. அதுதான் உபதேசமாக குரு சொல்லிக் கொடுக்கிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.